ஹலோ நமஸ்தே யானே இருந்து பண்ணுறது கேண்டா அரவிந்த் போலா இருந்து நிற்கலேயே மாத்திரைகளை குத்துண்டு யானித்த பத்து ஜாகு முளியா கோல்டு அண்ட் டைமண்ட் நேத்த ஷோரூம் நேத்த கோடைமுறை நேர்த்தி டபுள் ஃபுளோர் தும்பு சிங்கல் ஆதித்தின்னு இத்த டபுள் ஃபுர் அண்ட் நெக் இத்தியாசம் ஏத்துண்டு கேண்டால் எண்பத்தொஞ்சு வருஷத்து இத்தியாசம் உண்டு அஞ்சாது மொழியா ஈத்து பொருளோடு விலகொந்துண்டு நெத்தேட்டர் நம்ம ரமேஷ் அரவின் வைதிரே அண்ட முல்பதி பருப்பாத அந்த முகலமித்து விசுவ மனுஷோட விசுவே விசுவத கேந்திர பிந்துவே முளியா அஞ்ச அது முழியகு வர வசிட்டு அத்தன டயமண்ட முல்ப மாவாதரவசோல்டுக்கொண்டு அவுத்தே முல்பத நம்ம ஸ்கீம் டைப் தலக்கண்ணே கலவ மாத்த உண்டு ஐநில் தெரியோடு தாண்ட முளியாக எண்ட்ரி கொர்னா மாற்ற சாத்திய அஞ்சாது மா தெரில ஏன்தூ முளியாக வைதே நிக்கல்ல முளியா கோல் டயமண்ட் பத்தது வர வசிட்டு கொரலே அப்பக்க நிக்கலே தெரியுன முல் விசேஷத்த தானே ண்டே காத்தப்பா Muy okay.